கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் பதிமூன்று பதினாலு. துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. பவுலடியார் ரோமபுரி சபைக்கு எழுதுகிற ஆலோசனை நமக்கும் கூட. ஏனென்றால் நிருபத்தை எழுத தொடங்கும் முன் சொல்றாரு, அழைக்கப்பட்டுள்ளுமாகிய அனைவருக்கும் எழுதுகிறதாவது. நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கும் சாரும். அதுதாங்க சொல்றாரு, துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து. நம்முடைய உடல் ஆண்டவருடைய ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நீங்கள் அந்த ஆலயம், அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க சொல்றார். ஆகவே நம்முடைய உடலை துர்ரீச்சைகளுக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு அதை என்ன பண்ணக்கூடாதான், பேணாமல் இருந்து பயன்படுத்தக்கூடாது. துர்ரீச்சைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு யோசேப்புக்கு பாவம் நெருங்கி வந்தது, இச்சை. ஆனாலும் கூட அவன் தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போனான். பாருங்க, துரிச்சைகளுக்கு அவன் உடலை பேணாமல் இருந்தான். மாறாக கிறிஸ்துவை தரித்து கொண்டான். கிறிஸ்துவுடைய பண்பை நாம் தரித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை தரித்து கொள்ளுதல், அவருடைய பண்புகளை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அன்பு, சமாதானம், சாந்தம், தாழ்மை, இரக்கம், மனதுருக்கம் போன்ற அவருடைய பண்புகளை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அதான் இங்கே சொல்றாரு, நம்முடைய சரீரத்தை துர்ரீச்சைகளுக்கு இடமாக பேணாமல் இருந்து இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அப்படி தரித்து கொள்ளும் போது நம்முடைய மாம்சிகம் நம்முடைய மாம்சிகம் வெளிப்படாது, அது மாறாய் கிறிஸ்து வெளிப்படுவார். அவரை நம்ம அணிந்து இருக்கிறோம், தரித்து கொண்டு இருக்கிறோம், அவர் தான் வெளிப்படுவார். எப்படி ஒரு ஆடை அணிந்திருக்கும் போது சரீரம் தெரியாதோ, ஆடை தான் தெரியும். அதுபோல நம் கிறிஸ்து தரித்து கொள்ளும்போது கிறிஸ்து தான் வெளிப்படுவார், வெளியே தெரிவார். ஆக அவருடைய பண்புகளை தரித்து கொண்டு நாம் செயல்படுவோம். துரிச்சிகளுக்கு இதுவரைக்கும் இடத்தை சரீரத்தை கொடுத்ததாலும் விட்டுட்டு கர்த்தருக்கு பிரியமா நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. துரிச்சிகளுக்கு உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தரித்து கொள்ளுங்கன்னு சொல்லி பவுல் சொன்ன வார்த்தை பிரகாரம் உம்மை தரித்து கொண்டவர்களாய் உம்முடைய பண்புகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ உதவிச்சிங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.